என்னடா இது ஒரே இடத்துல இத்தனை தடவையா? அட ஆமாங்க, மதுரை மக்கள் உங்களுக்காக தான். மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மீண்டும் புது பொலிவுடன் அதே இடத்துல தாங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே ஒரே இடத்துல. அது மட்டும் இல்லை, இப்போ புத்தம் புதுசாக நியூவாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக குவாலிட்டியை கொஞ்சம் நிறையா கூட்டி எக்ஸ்ட்ரா நிறையா கலெக்ஷன்ஸோட புத்தம் புது பொலிவுடன் உங்களுக்காக தான் 159 ரூபா ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப் அங்கே போடுங்க இங்கே போடுங்கன்னு அடிக்கடி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ இந்த இடத்துலையே திரும்ப எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, மக்களோட ஆதரவு பெரும்பாலும் நிறையா இருந்துச்சு. மக்கள் அதிகமாக வந்து போக்குவரத்துக்கும் ஈஸியாக இருக்க மாதிரி இதே இடத்துல எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம மதுரை சர்வேர் காலனிக்கு தேவதாஸ் ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் இருக்க தங்கராஜ் நகரில் இருக்க ஃபஸ்ட்டு பில்டிங் தான் வசந்த் வினோதன் மஹாலில் தாங்க இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. எந்த பொருள் எடுத்தாலுமே 159 ரூபா தான். அதுக்கு மேலே ஒரு பைசா கூட வாங்க மாட்டாங்க. அதுக்கு கீழே நிறைய பொருட்கள் இருக்குது. 8 பொருள் 159 ரூபா, 6 பொருள், 5 பொருள்னு காம்போவாக கூட இந்த தடவை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் நியூவாக என்னென்ன ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ராடக்டை மட்டும் அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். மதுரை மக்களான நீங்கள் நேரில் சென்று இந்த கடைக்கு நீங்கள் உங்களோட ஆதரவை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நியூ கலெக்ஷன்ஸு, நியூ பிராண்டெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். உங்களுக்காக தான் இந்த மாதிரி வீடியோலாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு எந்த ஷாப்லாம் வீடியோ வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஷாப்லேருந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். இந்த 159 ரூபா ஷாப் எங்கெல்லாம் லொக்கேட் ஆகுதோ திரும்ப திரும்ப அந்த ஷாப்பில் எங்கே கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணுறாங்க, எந்தெந்த இடத்துல ஷாப் போடுறாங்கன்ற அப்டேட்டையும் நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோஸ் போட்டே தான் இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சு வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். 159 ரூபாய்க்கு நிறைய ஒர்த்தான ப்ராடக்ட்லாம் இருக்குது. நீங்கள் வெளியில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், ஹோல்சேல் கடையிலையும் நீங்கள் ப்ரைஸை விசாரிச்சுட்டு கூட இந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த டைம் ஆன்லைனில் ட்ரெண்டிங்கான இருக்க ப்ராடக்ட்டு, குவாலிட்டியாக இருக்க ப்ராடக்ட் மட்டும்தான் இங்கே வச்சுருக்காங்க. குவாலிட்டியெல்லாம் நல்லா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். பெரிய பெரிய அரிசி டப்பு, அழுக்கு குடையிலேருந்து கிட்ஸ் உட்கார சேரு வரைக்கும் நிறைய மல்டிபிள் கலர்ஸ்லையும் டிசைன்ஸ்லையும் அவைல் பண்ணியிருக்காங்க. மதுரையோட மொத்த கூட்டமும் இங்கே தான் இருக்கும். ஏன்னா 159 ரூபாய்க்கு ஒர்த்தான ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஷாப் மார்னிங் 8 o'clock start ஆகி நைட்டு 10 o'clock வரைக்குமே அவைலபிளாக தான் இருக்கும். 2 மாதத்துக்கு இந்த இடத்துல லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஆடி மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸ்டாக் அப்பப்போ போயிடும், சேல்ஸ் ஆயிரும், நம்ம இப்போ போக தேவையில்லைன்னு அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். ரெடி ஸ்டாக்காக நிறைய திங்ஸு வச்சுருக்காங்க. எல்லா டிசைன்லையும் ஆல் கலர்ஸுமே ஸ்டாக்கில் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக இந்த ஷாப்புக்கு விசிட்டை போடலாம். இந்த ஷாப்பை பற்றி ஏதாவது என்கொயரிஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணப்படும்.
பிளாஸ்டிக் பொருட்கள்லேயே நல்ல குவாலிட்டியான பொருட்கள் தான் இருக்குது. நைலான் வாளியிலேருந்து சாதாரண வாளி, பிளாஸ்டிக் வாளி, பிரிண்டட் வாளின்னு நிறைய வெரைட்டிஸில் மூடி போட்டது பார்த்தோம். மூடி இல்லாமலும் நிறையா இருக்குது. பாத்ரூமுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கூட, ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய வட்டையெல்லாம் இருக்குது. ஃப்ரிட்ஜு ஸ்டாண்டு, பீரோக்கு அடியில் வைக்கிற ஸ்டாண்டுன்னு இருக்குது. உரையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜு உரை, பிளாஸ்டிக் பாய், மேட்டு, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மேட்டெல்லாம் குவாலிட்டியானதாக இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த இடத்துல இந்த 159 ரூபா ஷாப் போட்டிருந்தப்ப மிக்சடு கலெக்ஷனாக தான் வச்சுருந்தாங்க. லோ குவாலிட்டிலேருந்து ஹை குவாலிட்டி அந்த மாதிரி. இந்த தடவை இந்த ஷாப் போட்டிருக்கும் போது எல்லாமே ஒர்த்தபிளாக நல்ல குவாலிட்டியான திங்ஸஸ் மட்டும்தான் இருக்குது. மல்டி பர்பஸ்க்கு கிச்சன்லேயும் சரி, நம்ம ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ரேக்கெல்லாம் வந்து 3 லேயர் 2 லேயர்னு நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் வெரைட்டிஸில் இருக்குது. நான் சாம்பிள் பீசஸ் மட்டும் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இந்த ஷாப்பில் இருக்குது. எல்லா கேட்டகரியும் நான் வரிசையாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இருக்கிறது செராமிக் ஜாடிஸ் தான். செராமிக் பொருளை வந்து உப்பு ஜாடி, புளி ஜாடின்னு ஒரு 50 கிராம்லேருந்து 2 கிலோ கெப்பாசிட்டி பிடிக்கக்கூடிய உப்பு ஜாடி வரைக்குமே இருக்குது. எல்லாமே வந்து டேமேஜ் இல்லாமல் நியூவாக பிரிண்டடாக லேட்டஸ்ட் டிசைன்ஸில் இருக்க நிறைய கலர்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. குட்டி குட்டியாக இருக்க உப்பு ஜாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 4 அப்படின்னு சொல்லிட்டு காம்போவாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில், சர்க்கிள் டைப்லைன்னு வித்தியாச வித்தியாசமான டைப்லையும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரியான நிறைய டிசைன்ஸில் இருக்குது. டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி காம்போவாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி 2 பீசஸ், 3 பீசஸ், 4 பீசஸ்னு செட்டு செட்டாக காம்போவாக வாங்கிக்கலாம். சிங்கிள் காம்போவாக கூட இருக்குது. தனித்தனியாக பெரிய பெரிய ஜாடிஸ் எல்லாமே. செராமிக் ஐட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக இருக்க ஜூஸ் கப்பு, டீ கப்பில் ஆரம்பித்து உப்பு ஜாடி, புளி ஜாடி, பூந்தொட்டி வைக்கிற ஜாடின்னு நிறையா வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. குட்டி குட்டியான பவுல்ஸு, பிளேட்டு அது கூட இருக்குது. அதே மாதிரி தான் கிளாஸ் வேர் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் வேர் கலெக்ஷன்ஸு. கிளாஸ் வேரில் இப்போ புதுசாக என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஏற்கனவே வச்சுருந்த ஜூஸ் கப்பு, பிளேட்டு இது எல்லாமே கிளாஸ் வேரில் இருக்குது. அது போக ஸ்டோரேஜுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது, அழகுக்காக யூஸ் பண்ணுற கிளாஸ் வேர் திங்ஸஸ்லாம் நிறையா இருக்குது. குட்டி குட்டியாக நம்ம ஷார்ட்ஸ் அடிக்கிற கிளாஸ்லேருந்து பெரிய ஜூஸ் கிளாஸ் வரைக்குமே கிளாஸ் வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. கிளாஸ் வேர் கலெக்ஷன்ஸில் இந்த தடவை நியூவாக என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா, கிளாஸ் வேர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் பாட்டில்ஸு, ஆயில் கேன்ஸு இதெல்லாம் வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹை குவாலிட்டியாக நம்ம யூஸ் பண்ணுற டிஸ்பென்சரு இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்லாம் ஸ்டீலில் வந்து லிட் இருக்க மாதிரியே இருக்குது. செராமிக்ஸ்லேயும் சரி, கிளாஸ் வேர்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீஸாகவும் காம்போவாகவும் இருக்கக்கூடிய ஜூஸ் கிளாஸஸ்லாம் இருக்குது. அது கூடயே கப்பு, சூப் பவுலு, பிளேட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி காம்போ பாக்ஸஸை கூட வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே வாங்கி டைனிங் டேபிள், ஷோகேஸ்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட இந்த மாதிரி செராமிக்லேயும் கிளாஸ் வேர்ஸ்லேயும் பாக்ஸாக பேக் பண்ணி கூட நம்ம வாங்கிக்கிறலாம். கப்பு மட்டும் வேணும்னா கப்பு காம்போவாக இருக்குது. இல்லை சூப் பவுலு, இல்லை கிளாஸோட பவுலு, பிளேட்டு அந்த மாதிரி வேணும்னாலும் காம்போவாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செட் ஆஃப் காம்போ கலெக்ஷன்ஸ் 8 piece 6 பீசஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம காம்போவாக கூட இந்த மாதிரி செராமிக்லேயும் ஃபைபரில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் திங்ஸ் சைஸ்லேயும் நம்ம காம்போவாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு கிச்சன்ஸுக்கு தேவைப்படுற சில்வர் பாத்திரங்கள் தான். லாஸ்ட் டைம் நம்ம சில்வர் பாத்திரங்கள்லாம் வந்து லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ்லேருந்து நல்லா ஹெவி வெயிட் கலெக்ஷன்ஸ் வரைக்கும் வச்சுருந்தாங்க. இந்த டைம் எல்லாமே வந்து குவாலிட்டியாக வெயிட்டான திங்ஸஸ் மட்டும்தான் சில்வரில் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன சோத்து பானை, சர்விங் பவுலு, குட்டி குட்டி வட்டை, வாளி, சம்படம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வரில் A to Z எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இடியாப்பா கட்டை, படி, தூக்குவாளி, கிண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் அடுக்கு, ஒத்தடுக்கு, ரெட்டடுக்கு, 3 அடுக்கு வரைக்குமே இருக்குது. உண்டியெல்லாம் ஸ்கொயராக இருக்கவும் இந்த மாதிரி சதுரமாக இருக்கிறது இருக்குது. குட்டி குட்டியான பவுல்ஸ்லாம் வந்து காம்போவாக நீங்கள் எடுத்துக்கலாம். காம்போ செட்டுன்ட்டுனா 3 4 அந்த மாதிரி வரும். கிளாஸு, சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் சில்வரில் வந்து காம்போவாக எடுத்துக்கலாம். பெரிய பெரிய ஐட்டம்லாம் சிங்கிள் பீசஸாக வரும். இந்த மாதிரி சந்தன குங்குமம் வைக்கிறது இப்போ சில்வர்லையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க புதுசாக. குட்டி குட்டி பானை, குடம், இந்த மாதிரி சில்வர் குடம், இந்த மாதிரி 159 ரூபாய்க்கு ஒர்த்தாக கொஞ்சம் ஹெவி வெயிட்டாகவே இந்த தடவை கொடுத்துருக்காங்க. அந்த நெய் ஜக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. சில்வர் கப்பு கிட்டத்தட்ட 3/4 லிட்டருக்கு பிடிக்கக்கூடிய சில்வர் கப்பு. இந்த மாதிரி கரண்டியெல்லாம் எடுத்தீங்கன்னா 3 கரண்டி 4 கரண்டின்னு காம்போவாக எடுத்துக்கலாம். பூக்கூடை, சாதம் வடிக்கிற ஸ்டாண்டு, பாத்திரம் கிளாஸ்ன்னு எதுவுமே வச்சுக்காம இந்த ஸ்டாண்டு மட்டும் வச்சு ஈஸியாக சாதம் வடிச்சுக்கிறலாம். வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடிய பெரிய பெரிய தாம்பூலம், தட்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ சீர்வரிசைக்கு அந்த மாதிரியெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பெரிய பெரிய தட்டையை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு அண்டாக்கு மூடக்கூடிய தாம்பாளமும் இங்கே இருக்குது. அந்தளவுக்கு ஒர்த்தான குவாலிட்டிஸ் தான். அதே மாதிரி தான் ஈய பாத்திரத்துலையும் லாஸ்ட் டைம் ரொம்ப லைட் வெயிட்டாக கொஞ்சம் நெளிஞ்சது அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இந்த தடவை குவாலிட்டிக்கு காம்ப்ரமைசனே இல்லைங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியான திங்ஸஸ் மட்டும்தான் இருக்குது. ஈய பாத்திரத்துலையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது, பெருசாக இருக்கிறது வரைக்குமே இருக்குது. ஒவ்வொன்றும் நிறைய டைப்ஸ் வச்சுருக்காங்க. ஈயம் பூசுனது, அதே இது பாலிசிடாக இருக்கிறதும், அதுலேயும் டிசைன்ஸ் போட்டதும் இந்த மாதிரி 3 வெரைட்டிஸாகவும் இருக்குது. எல்லாமே மிக்சடாக தான் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய சட்டியும் இருக்குது, கல் சட்டி கூட இருக்குது. குட்டி குட்டியான குழம்பு சட்டியிலேருந்து இந்த மாதிரி பெரிய குழம்பு சட்டி வரைக்கும் பெரிய வட்டை, வாளி, ஈய வாளியெல்லாம் குட்டி வாளியெல்லாம் செம குவாலிட்டியாக இருந்துச்சு. இப்போ காமிக்கிற ஈய பாத்திரங்கள்லாம் ஃபுல்லாகவே மூடியோடதையும் வரும், மூடி இல்லாமையே வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரத்துக்கெல்லாம் மூடியோட வரும். பால் காய வச்சு மூடுறதுக்கு இந்த மாதிரி பால் சட்டி, பெரிய பெரிய மீன் குழம்பு, நம்ம சாதம், ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறதுக்கு பெரிய ஈய வடைச்சட்டி இருக்குது. இது ஹேண்டில் இல்லாமல் இருக்குது, ஹேண்டிலோடதும் இருக்குது. ரெண்டு பக்கம் ஹேண்டில் வேணும்னாலும் வச்சுக்கலாம். மீன் குழம்பு, புளி குழம்புலாம் வைக்கும்போது அகலமான சட்டி தேவைப்படும். அந்த மாதிரியும் ஈயச்சட்டியில் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியான ஈய வாளி, பெரிய வட்டை, தேக்ஸா வடைச்சட்டின்னு ஈய பாத்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி தான் இரும்பு பாத்திரத்தில். இரும்பு பாத்திரத்தில் லாஸ்ட் டைம் வச்சுருந்த மாதிரியே தான் டீப் கடாய், நார்மல் கடாயும் மிஷின் மேடும் ஹேண்ட்மேடும் கலந்து தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஹேண்ட்மேடு மிஷின் மேடுமே இருக்குது. இந்த பேன் வந்து மீன் பொரிக்கிறது, தோசை, குட்டி குட்டி ஆம்லேட்டு, சப்பாத்தி இதெல்லாம் போடுறதுக்கு, சப்பாத்தி கட்டை, இடிக்கல், பணியார சட்டி, ஆப்பச்சட்டி அப்படின்னு சொல்லிட்டு இரும்பில் சின்ன சின்ன வடைச்சட்டியும் இரும்பு பாத்திரங்கள் இருக்குது. அது கூடவே அரிவாள், தேங்காய் திரி, அருகாமனை, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான இரும்பு பாத்திரங்கள்லாம் இருக்குது. ரெடி டு யூஸாகவே இருக்குங்க. இரும்பு பாத்திரங்கள்லாம் வாங்கி நம்ம அப்படியே சமைச்சிக்கலாம். சீசனிங் பண்ணியே வச்சுருக்காங்க. இந்த தவா நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. செம குவாலிட்டியாக இருக்குது. ஹெவி வெயிட்டாகவே உட்டன் ஹேண்டிலோடு இருக்குது. லாஸ்ட் டைம் கிட்ஸுக்கு தான் அதிகமாக செப்பல் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அடல்ட்ஸ்க்குலாம் வந்து செப்பல் கலெக்ஷன்ஸே இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. வெறும் 159 ரூபாய்க்கு எவ்வளோ வெரைட்டி, நிறையான கலர்ஸில் வந்து கிட்ஸுக்கும் அடல்ட்டுக்கும் சேர்த்தே செப்பல் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியாக இருக்கட்டும், ரஃப் வேர் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், ஸ்டைலிஷாக நார்மலாக யூஸ் பண்ணுற செப்பல் வேர் கலெக்ஷன், ஏன் எம்சிஆர் செப்பல் வேர் கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரின்னு ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் ஓரளவு மிக்சடு கலெக்ஷன்ஸாக நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. கட் ஷூ, நார்மல் செப்பல் அந்த மாதிரி. அதே மாதிரி பாய்ஸுக்கு டெய்லி வேர்க்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான செப்பல், சாஃப்ட் செப்பல், லப்பரில் இருக்க மாதிரியான செப்பல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் நான் ஓரளவு காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது ஆல் சைஸுமே மிக்சடாக தான் இருக்கும். பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஸ்கூல் டைம்னால ஸ்கூல் பேக் கலெக்ஷன்ஸ் இருக்கும், லஞ்ச் பேக்ஸ் இருக்குது. அது கூடவே கேர்ள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ட்ரெண்டிங்கான குட்டி குட்டி பர்சஸ்ஸு, மினி பேக்கு, ஸ்லிம் பேக்குன்னு சொல்லிட்டு நிறைய கலர் வெரைட்டிஸில் நிறைய ஸ்டாக் அவைலபிளாக தான் இருக்குது. தீர தீர இங்கே இருக்க பொருட்கள் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ஷாப் எப்போ முடியுதோ அது வரைக்குமே எல்லா திங்ஸுமே ரீஸ்டாக் தான் பண்ணப்படும். இன்னுமா வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, கீழே லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். பெரிய பெரிய travel bag, lunch bag, hand பேக்லேயே பெருசாக இருக்க மாதிரியான பேக்ஸு, பேக் கலெக்ஷன்ஸ்லேயே வந்து ட்ராவல் பேக்கு, இந்த மாதிரி ஹேண்ட் பேக்லேயே மீடியம் சைஸு, பிக் சைஸுன்னு ஆல் வெரைட்டியான சைஸில் காட்டன், ஜீன்ஸ், லெதர்னு எல்லாமே கலந்ததாக இருக்குது. ஆன்லைனில் கூட ப்ரைஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து 200க்கு மேலே தான் பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். 359 ரூபாய்க்கு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு வருஷம் யூஸ் பண்ணால் கூட ஒர்த்து தான். அந்த மாதிரி நிறைய லைஃப் டைம் யூஸ் பண்ணுற மாதிரியான திங்ஸு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்க்க போகிறது எல்லாமே plastic collections, kitchen storage, multi பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் தான். மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க கண்டெய்னர்ஸ் எல்லாமே.
ட்ரெஸ்ஸு, டாய்ஸ் இதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடியதுக்கு பல்காக இருக்க மாதிரி பெரிய பெரிய பேஸ்கெட்ஸு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. பால் கேனு, நார்மலாக மசாலாஸு, மேக்கப் திங்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடிய கண்டெய்னர் தான். கிச்சனுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் எல்லாமே வித் ஸ்பூன்ஸோடு இருக்குது. பருப்புக்கு, மசாலாஸுக்கு, இல்லை ஹெவியான நம்ம தாள், அரிசி இந்த மாதிரியெல்லாம் போடுறதுக்கு ஒவ்வொரு குவான்டிட்டிலையும் நிறைய காம்போ கலெக்ஷன்ஸாக பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ டிரான்ஸ்பரண்ட்டாக ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பாக்ஸஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நார்மலாக இருக்க பிளாஸ்டிக் பாக்ஸஸ், டிசைனர் பாக்ஸஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து 8 பாக்ஸஸ் கூட நீங்கள் காம்போவாக எடுத்துக்கலாம். சைஸுக்கு ஏற்றாப்புல மினிமமாக 50 கிராம்லேருந்து மேக்ஸிமம் 5 லிட்டர் வரைக்குமே இந்த மாதிரி காம்போவாக வச்சுருக்காங்க. 2 லிட்டர் பாக்ஸஸ் எல்லாமே 3 3 பாக்ஸஸாக காம்போவாக எடுத்துக்கிற மாதிரியும், இந்த மாதிரி ஸ்டோரேஜுக்கு மசாலா பாக்ஸஸ்லாம் 6 பாட்டில், 8 பாட்டில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்கூலுக்கு நம்ம ஸ்நாக்ஸுக்காக, இல்லை கிச்சன்ஸுக்கு, இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். தண்ணி ஜக்கு, வாட்டர் பாட்டில்ஸ் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி, நம்ம ஸ்கூலுக்கு ட்ராவலிங் டைம் போகிற மாதிரி ஒவ்வொரு இதுக்கு தேவையான மாதிரி நிறைய வெரைட்டியான சைஸஸ்லையும் கிளாஸில், பிளாஸ்க் டைப்பில், ஸ்டீல் டைப்லைன்னு மிக்சடு கலெக்ஷன்ஸாக நிறையா இது இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நார்மல் வாட்டர் பாட்டில்லாம் வந்து 4 5ன்னு காம்போவாக எடுத்துக்கலாம். கம்பெனி பாட்டில் குவாலிட்டியான இருக்கிறதெல்லாம் ஒரு பீஸ் 2 பீஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டஸ்ட்பின்ஸு, மல்டி டஸ்ட்பின்னு, டேபிளில் வைக்கிற மாதிரி மினி டஸ்ட்பின்னு, கிச்சனில் வைக்கிறதுக்கும் காமன் ஏரியாவில் யூஸ் பண்ணுற மாதிரி ஓப்பன் டைப்பில் இருக்க டஸ்ட்பின்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஷோகேஸில் வைக்கக்கூடிய பிளாஸ்டிக் பூ ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து டாய்ஸ்லேயே ரொம்ப ஹை குவாலிட்டியான டாய்ஸ் தான். இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. சாதாரண இப்போ ஸ்பாஞ்ச் வச்ச பொம்மைகளும் இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான பொம்மைகளும் நிறையா இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைகள்லாம் நிறைய டாய்ஸ்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணலாம். குட்டி குட்டியான டாய்ஸ்லேருந்து பெரிய பெரிய டாய்ஸ் வரைக்குமே ஒரே ப்ரைஸ் தான். பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் மிக்சடாகவே நிறைய திங்ஸஸ்லாம் இருக்குது. அறிவுபூர்வமாக விளாடுறதுக்கும் நிறைய திங்ஸஸ் இருக்குது. விளாட்டுத்தனமாக விளாடுறதுக்கும் நிறைய பொருட்கள்லாம் இருக்குது. கேர்ள்ஸுக்கும் பாய்ஸ்க்கும் காமனாக இருக்க திங்ஸஸ்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பீச்சில் நம்ம விளாடுறதுக்கு kitchen set, Barbie set, doctor set அப்படின்ற மாதிரி லூடோ, ஸ்ப்ரிங் ரோலு, பால் கேமுன்னு சொல்லிட்டு ஆக்டிவாக நம்ம பிள்ளைங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் கொடுக்குற மாதிரி பசில்ஸ்ன்னு கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இருக்க டாய்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த தடவை புதுசாக போட்டிருக்காங்க. கிச்சன் செட்டு நார்மலாக பிளாஸ்டிக்கில் இருக்கிறது நம்ம பார்த்துருப்போம். அதிலே வந்து பார்பி செட்டு, பீஸா செட்டு அந்த மாதிரி இருக்குது. பியானோ செட்டு, பார்பி செட்டில் வந்து இந்த மாதிரி ஷூ அக்சசரிஸோட செட்டு கலெக்ஷனாகவே வரும். நம்ம மார்பிள் ஸ்லேடு கிட்ஸுக்கெல்லாம் விளாடுற மாதிரி இந்த மாதிரி காம்போஸ் செட்டு ஸ்லேடுலேயே வந்து பிக் பண்ணுற மாதிரியானதெல்லாம் இருக்குது. Magic slate, magic work book, bat, ball அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டாய்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காமிக்க முடியாது, ஓரலாக காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். கிஃப்ட் ஐட்டம்ஸும் சரி, ஷோகேஸில் வைக்கக்கூடிய அழகு பொம்மைகளும் சரி, நிறைய கலெக்ஷன்ஸு புதுசு புதுசாக இருக்குது. அது சாமி ரிலேட்டடாக இருக்கட்டும், இல்லை பொம்மை அந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கட்டும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வால் கிளாக்கு, நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் இந்த தடவை வித்தியாசமாக குவாலிட்டியாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் நிறைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணி அடிக்காமல் மாட்டுறது, டபுள் டைட் போட்டு பிக் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் கிட்டத்தட்ட 2 அடி 3 அடியில் இருக்க ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 159 ரூபா மட்டும்தான். கண்ணாடி இருக்கும், மிரர் ஸ்டாண்டு, ஸ்டாண்டோடைய மிரர் இருக்க மாதிரியாக இருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் வந்து சாமி ஃபோட்டோஸ் மட்டும் கிடையாது, ஹோம் டெக்கர் ஐட்டமாக இருக்கட்டும், வாஸ்துக்காண்டி வைக்கிற மாதிரி எல்லாமே மிக்ஸ்டாக தான் வச்சுருக்காங்க. வால் கிளாக்கில் நார்மலாக இருக்க வால் கிளாக் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டமாக கொடுக்குற வால் கிளாக்ஸ் இருக்குது. ஷோகேஸில் வைக்கிற மாதிரி டிசைனர் ஐட்டம்ஸும் இருக்குது. உங்களுக்காகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னா கூட ஒர்த்தபிளாக இருக்க மாதிரியான நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கலாம். தாம்பூலத்துக்காண்டி நம்ம யூஸ் பண்ணுறது, டெக்கரேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய பிளேட்டு, அதெல்லாம் பெரிய பெரிய பிளேட்டாகவே இருக்குது. இதெல்லாம் கிளிப்ஸு வந்து எல்லாமே ஹேங் பண்ணுற மாதிரியாக இருக்கும். குட்டி குட்டி சாக்ஸஸ், கர்ச்சிப்ஸ்லாம் நீங்கள் ஈஸியாக காய வைக்கிறதுக்கு, வீட்டுக்குள்ளேயே காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளிப்ஸோட யூஸ் பண்ணணும். கிட்ஸோட கிளாத்தெல்லாம் நீங்கள் காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வாங்கிக்கலாம். கொசு பேட்டு, எலக்ட்ரிக் ஐட்டம்லாம் இந்த தடவை நியூவாக நிறைய லான்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் இல்லை, வேலைக்கு தேவையான பொருட்கள் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வளையல் ஸ்டாண்டு, ரம்பம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய எல்இடி லைட்டு, நம்ம பூஜை ரூம்ஸ்க்கும் சரி, டெக்கரேஷன் பண்ணக்கூடிய இடத்துல டிவி யூனிட்டுக்கு கீழே, ஃபோட்டோஸ்க்கு கீழேலாம் டிசைன் டிசைனாக இந்த மாதிரி கலர் லைட் நம்ம யூஸ் பண்ணுவோன்னா அட்டாச்சு ப்ளக்கோட இருக்க மாதிரியான பல்ப்ஸ்லாம் நிறையா இருக்குது. சார்ஜபிள் லைட்ரு, இந்த மாதிரி சார்ஜ் ஏற்றுறதுக்கு இந்த வயர், சார்ஜர் வயர் கூடயே வந்துடும். தொட்டி கட்டும் போது நம்ம ஆட்டாமல் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஸ்ப்ரிங்குங்க, அதுவும் நல்ல குவாலிட்டியாகவே இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங்கு. இந்த மாதிரி துணி காய போடுற கயிறு வந்து நிறைய ரோல் இருக்கும். அது 3 பீசஸ் செட்டு காம்போவாக இருக்கலாம். மெஷரிங் ஸ்கேலு வித் பேட்ரியோடு வந்துடும். இது வந்து நல்லா வந்து கலரிங் லைட்டு, அது ஒரு இடத்துல நம்ம பிக் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வாலில் ஸ்டிச் பண்ணணும்னா நைட்டெலாம் வந்து நல்லா நிறைய கலர் கலராக இருக்கும். மினி வாக்யூம்ங்க, நம்ம டேபிள், காரு, பைக்கு அதிலெல்லாம் வாக்யூம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மினி வாக்யூம் யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி ஃபேனு வித் லைட்டோடையே வந்துடும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இந்த ஃபேனில் இருக்குது. கிச்சனுக்கு, ஸ்டடி டேபிள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபேனு ரீசார்ஜபிள் பண்ணுற மாதிரியும் இருக்குது. சார்ஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி, பேட்ரி போடுற மாதிரி குட்டி குட்டி ஃபேன், மினி ஃபேன்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி வால் கிளாக்கு, அலாரம் வைக்கிற கிளாக்லாம் நிறைய டிசைன்ஸில் பொம்மை இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. டார்ச் லைட்டு, பேட்ரி போடுற டைப்லேயும் வச்சுருக்காங்க. ரீசார்ஜபிளாக சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மாதிரியான சார்ஜ் லைட்டு கூட இங்கே இருக்குது. இந்த மாதிரி செலோ டேப் வச்சு கிஃப்ட் பேக் பண்ணுற மாதிரி செலோ டேப் மிஷின் ஹேங்கர், அலுமினியத்தில் இருக்கக்கூடிய செயின் வெரைட்டிஸு. இது டாக் செயினாகவும் யூஸ் பண்ணலாம். சைக்கிள் இந்த மாதிரி லாக் பண்ணுறதுக்கும் நம்ம லாக்காகவும் யூஸ் பண்ணலாம். அலாரம், வீட்டுக்கு நம்ம பெல் வைக்கக்கூடியது அலாரம். வீட்டுக்கு வெளியில் நம்ம வந்து அந்த பட்டனை வச்சிடலாம், பெல்லை வந்து வீட்டுக்குள்ளே வச்சிடலாம். செவத்தில் பிக் பண்ணுற மாதிரி இருக்கும். டபுள் சைடு போட்டு எந்த ட்ரில்லிங் வேலையுமே நம்ம பார்க்கணும் தேவையில்லை. தேவைப்பட்டால் அதுக்கு பேட்ரி யூஸ் பண்ணி நம்ம இந்த அலாரத்தை செட் பண்ணிக்கலாம். காலிங் பெல் இல்லாதவங்களாம் இதை வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். செம குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. பேட்ரி தீர தீர பேட்ரியை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும், ட்ரில் பண்ண தேவையில்ல. டபுள் டைப் போட்டு எங்கே வேணாலும் பிக் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு, கம்பெனிக்கு, கீழ் வீட்டிலேருந்து மாடிக்குன்னு காலிங் பெல் வைக்கணும்னா தாராளமாக இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணிக்கலாம். செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ஸ்பானரு, ஸ்க்ரூ ட்ரைவருன்னு வேலைக்கு சம்மந்தமானதாக இருக்கட்டும், வீட்டுக்கு கட்டில் கழட்டுறதுக்கு, பீரோ கழட்டுறதுக்குன்னு எலக்ட்ரிக் ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு நிறையா திங்ஸஸ் வந்து காம்போ கலெக்ஷன்ஸாக வச்சுருக்காங்க. கிச்சன்லாம் யூஸ் பண்ணுறக்கூடிய நைஃபு சின்னது பெருசுன்னு இருக்குது. கிரில் பண்ணுறது, சப்பாத்தி இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணுறது, காய்கறி இந்த வெஜிடபிள்ஸில் கிரேட்டரு, ஸ்டாண்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்டஸ் வைக்கக்கூடிய ஸ்டாண்டும், பெரிய பெரிய கடாய் வைக்கிற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரியான ஸ்டீல் ஸ்டாண்டு கூட இருக்குது. காய்கறி ஸ்ட்ரெயினரு, எலக்ட்ரிக் பிளெண்டரு, அது ஹேண்ட் பிளெண்டரு, நான்ஸ்டிக்கில் தாளிக்கக்கூடிய சின்ன சின்ன கடாய், ஹேண்ட் பிளெண்டர்லாம் சிங்கிள் பீசஸாக இருக்கக்கூடிய பிளெண்டரும் இருக்குது. டபுள் சைடாக நம்ம கேக்கு, மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடியதும் இருக்குது. வடை மேக்கரு, சாப்பரில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான சாப்பரும் இருக்குது. பெரிய சைஸில் இருக்க சாப்பரும் இருக்குது. நமக்கு தேவையான சைஸஸில் எடுத்துக்கலாம். ஜூஸ் புளியிற பாக்ஸ் வந்து ஸ்டீலில் இருக்குது. கிச்சனில் நியூவாக இப்போ ட்ரெண்டிங்காக யூஸ் பண்ணக்கூடிய நிறைய அக்சசரிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் 50 ml 1 litre வரைக்குமே பெரிய பெரிய ஆயில் கேன்ஸ்லாம் கிளாஸில் இருக்குது. இப்போ ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரி ட்ரா பண்ணி ஊற்றுற மாதிரி கூட இருக்க ஆயில் கேன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைனில் இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் 200 ரூபாய்க்கே ஸ்டார்ட் ஆகும். இங்கெல்லாம் வெறும் 159 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி டிசைனர் பல்பு நம்ம ஒரு இடத்துல பிக் பண்ணி அதை லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டுக்கு இந்த டிஜே ஃபங்க்ஷனுக்கு, பார்ட்டிக்கெல்லாம் இந்த மாதிரி கலர் கலராக எஃபெக்ட் கொடுக்குற மாதிரியான லைட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் பண்ணுற லைட்டெல்லாம் வயர் ஹோல்டரில் ஹோல்டு பண்ணுற மாதிரியான ஹோல்டிங் பல்பாகவும் தனித்தனி வயர்டு பல்பாக கூட இருக்குது. சாப்பர்லாம் மினி சாப்பரும் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஹேண்ட் சாப்பரும் இருக்குது. மினி சாப்பரில் குட்டி குட்டியான திங்ஸஸ்லாம் இது பண்ணிக்கலாம். பெரிய சாப்பரில் இந்த மாதிரி ஹேண்ட் சாப்பரும் இருக்குது. இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் டைப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரி பீலர் டைப்லையும் வச்சுருக்காங்க. சோப்பும் ஆயிலும் ரெண்டுமே சேர்ந்து ஒரே பாக்ஸில் வைக்கிற மாதிரியான டிஸ்பென்சரும் இருக்குது. ஹேண்ட் வாஷும் இந்த பக்கம் நம்ம வச்சுக்கலாம் செப்பரேட் பாக்ஸில்.
நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு வெசல்ஸுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூடும் யூஸ் பண்ணுற மாதிரி டிஸ்பென்சர் இருக்குது. ஜூஸ் மேக்கர், ரியலாக ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஹேண்ட் ஜூஸரை வாங்கிக்கலாம். ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட். கிளாஸோடய வந்துடும். லஞ்சுக்கு குழம்பு, காய், பொரியல் மட்டும் தனியாக ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஏர் டைட்டனாக இருக்கக்கூடிய பாக்ஸஸ் நிறைய இந்த தடவை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஹாட் பாக்ஸ்லேயே நிறைய வெரைட்டியான டிசைன்ஸஸ் இருக்குது. குட்டி குட்டி ஹாட் பாக்ஸு டிஃபன்னு நம்ம லஞ்ச் பேக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங்கில் வந்து சின்ன சின்னதாக டிஃபன் ஐட்டம் இட்லி இடியாப்பம்னு ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரூட் பேஸ்கெட்டு ஸ்டீலில் இருக்குது. கலர் பெயிண்டிங் பண்ணி சூப்பரான குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. டைனிங் டேபிள்லேயும் சரி ஆர்கனைஸ்டாகவும் யூஸ் பண்ணக்கூடிய ஆர்கனைசரில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்பூன்ஸ் எல்லாம் வித் ஸ்டாண்டோடைய வரக்கூடிய கலெக்ஷன்ஸு, பெப்பர் அண்டு சால்ட்டு இதெல்லாம் நம்ம வந்து டைனிங் டேபிளில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. ஹோட்டல்லையும் சரி டைனிங் டேபிளில் நம்ம வீட்டு கிச்சன்லேயே வைக்கக்கூடியதுக்காண்டி நிறைய மல்டிபிள் கலர்ஸில் அந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் இருக்குது. French fries, potato cutter, vegetables கட்டர்னு இருக்குது. தண்ணி வாட்டர் பாட்டில்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ட்ராவல் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி 2 லிட்ரு 1 லிட்டருன்னு இந்த மாதிரி பைப்போடு இருக்க மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது. குட்டி குட்டி குழந்தைகளுக்கெல்லாம் பால் டப்பா அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் இருக்குது. கிளாஸ் வேர்லேயும் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் வச்சுருக்காங்க. 5 6ன்னு மசாலா பாக்ஸு, மல்டி ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பாக்ஸஸ்லாம் இந்த மாதிரி செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கலாம். பிளாஸ்டிக்லேயே வந்து இடிக்கல்லாம் வச்சுருக்காங்க. மினி மினி குட்டி குட்டி மிக்சி ஜாரு, ஸ்பூன் ஹோல்டரு, அதுலேயே வந்து கோல்டு ப்ளீட்டிங், பிளாக் ப்ளீட்டிங்னு சில்வர்லேயும் நிறைய டைப் இருக்குது. டிஷ்யூ பேப்பரு, ஸ்பூன்ஸு, கரண்டி இது எல்லாமே ஹோல்டு பண்ணி வச்சுக்கிற மாதிரி. பிளான்ட்டுக்கெல்லாம் நம்ம செடி ஊற்றுறது ஸ்ப்ரே டைப்பில் இருக்கிறது. ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா நம்ம வாஷ் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறைய டிசைன்ஸில் பேஸ்கெட்ஸ்லாம் இருக்குது. ஸ்டீல்லையும் சரி பிளாஸ்டிக்லேயும் ஸ்டெய்னரில் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான டைப்பில் இருக்குது. இடியாப்ப கட்டை இது திருகிற மாதிரியும் இருக்குது, பிழியிற மாதிரியும் இத்தாலியத்தில் வச்சுருக்காங்க. ஸ்ட்ரெயினர் வந்து ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயினர்லாம் இருக்குது. ரைஸ் ஸ்ட்ரெயின் பண்ணுறது, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணுறதுக்குன்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க. சிலிண்டர் ஸ்டாண்டுன்னு பூஜை திங்ஸஸும் கொஞ்சம் இருக்குது. பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடிய ஸ்டாண்ட்ஸு, வெஜிடபிள்ஸ் கட்டர், ப்ளீட்டரு, இந்த மாதிரி கிரேட்டரும் இருக்குது. ஸ்டீலில் நம்ம புளியிறது, எலுமிச்சம்பழம் பிழியிறது இருக்குது. நம்ம சிசர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி 3 பீசஸ் காம்போவாக எடுத்துக்கலாம். டெய்லரிங்க்கு யூஸ் பண்ணுற சிசர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீடிலோடையே இருக்கும். ஸ்க்ரூ ட்ரைவரு, ஸ்க்ரூ இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வித ஸ்க்ரூஸுமே சேர்ந்து காம்போவாக ஒரே பாக்ஸில் இருக்குது. சுத்தியல், திருப்புளின்னு நல்ல குவாலிட்டியாக உடன்லேயும் வச்சுருக்காங்க, ஈயத்துலேயும் இண்டாலியத்துலேயும் வச்சுருக்காங்க. Light, torch light, LED light, solar லைட்டுன்னு நிறையா இருக்குது. இப்போ பூஜை ரூமில் வந்து மந்திரம் பாடுறது எலக்ட்ரிக்கலில் இருக்கும் பார்த்தீங்களா, கோயிலெலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது நம்ம வீட்லேயும் நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி என்னென்ன மந்திரம் இருக்கோ அதெல்லாம் ரெக்கார்டு பண்ணியே இருக்கும். ப்ளக்கிங் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியான ப்ராடக்ட்லாம் இருக்குது.
கால்குலேட்டரு பேட்ரி டைப்பாகவும் இருக்குது, நார்மலாக சார்ஜ் பண்ணுற யூஸ் பண்ணுற மாதிரியான கால்குலேட்டரும் வச்சுருக்காங்க. எல்இடி லைட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சார்ஜ் பண்ணுற யூஸ் பண்ணுறது இருக்குது, பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுறது இருக்குது. நிறைய நிறைய டிசைன்ஸு, கலரிங் லைட்டு அந்த மாதிரி கூட வச்சுருக்காங்க. பேட்ரி போட்டால் ஹரிக்கன் லைட்டு, டைமுக்கு ஏற்ற மாதிரி கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பிரைட்டையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு கையில் ஃபேன் இருந்தால் எப்படி இருக்கும்? ஹேண்ட்பேக்கில் ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி மினி ஃபேனுங்க. சார்ஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜர் லைட்டு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இதிலே வந்து ஒரு லைட்டு ரெண்டு லைட்டுன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரைட் லெவலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு லைட் பிரைட் வேணும், நல்லா டார்க்காக வேணும் அப்படின்னாலுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சிஸ்ஸரு, ஸ்டாப்லர்லாம் வந்து காம்போவாக வச்சுருக்காங்க. இப்போ நான் காமிக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு செம ஒர்த்தானதாக. எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா. 159 ரூபாய்க்கு wired headset, Bluetooth headset, Bluetooth speaker, Bluetooth ஸ்பீக்கரில் லைட்டோடையும் வரும், லைட் இல்லாமல் வரும். ஹெட்லைட்டு, நம்ம ட்ராவல் டைமு, ஒரு ட்ரெக்கிங் போகிறீங்க அப்படின்னா ஹெட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹெட்லைட்டு நம்ம சார்ஜ் போட்டு நம்ம ட்ராவல் டைம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அளக்குற டேப்புங்க, நம்ம வேலைக்கு சம்மந்தமாக யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டுக்காகவும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணி முடித்தோடனே ரோல் பண்ணி வைக்கிறது. ஸ்பூன் ஸ்டாண்டு டைனிங் டேபிள்லாம் வச்சு செமையாக இருக்குது. ஃபோக்கும் நார்மல் ஸ்பூனும் மிக்ஸ்டாக இருக்குது. ஜூஸ் கப்பு ஃபைபரில் இருக்கக்கூடியது காம்போவாக 6 பீசஸ் வரும். கிளாஸ் யூஸ் பண்ணால் உடஞ்சிரும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஃபைபரில் இருக்க ஜூஸ் கிளாஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ஸ்ட்ரைட்னரு, ஹேர் ட்ரையரு, வண்டிக்கு நம்ம ஸ்பானர்லாம் ட்ரை பண்ணக்கூடியது, டெய்லரிங்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிஸ்ஸர், குவாலிட்டியான சிஸ்ஸரு, அதுலேயே நூல் பிக் பண்ணக்கூடியது காம்போவாக செலக்ட் வந்துடும். இந்த மாதிரி கிட்ஸுக்கெல்லாம் வந்து snacks, soup bowl, plate, spoon, கிளாஸுன்னு சொல்லிட்டு காம்போவாக கூட பாக்ஸஸில் வச்சுருக்காங்க. ஸ்ட்ரெயினரில் 3 பீசஸ். இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வந்து பெரிய பெரிய கடாயை கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளூடூத் ஹெட்செட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியமான பிராண்டடான ப்ளூடூத் ஹெட்செட்டு, JBL Bluetooth speaker, இது எல்லாமே 159க்கு தாங்க. இந்த தடவை நிறைய ப்ராடக்ட்டு ஒர்த்தாக தான் இருக்குது. வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ப்ளூடூத் ஸ்பீக்கரு, வயர்டு ஸ்பீக்கர்லாம் பார்த்துருப்பீங்க. பட்ஸெல்லாம் 159க்கு கொடுக்குறாங்களா? இங்கே கொடுத்துட்ருக்காங்கங்க. ப்ரீமியமான வாட்ச் கலெக்ஷன் கேர்ள்ஸுக்கும் சரி லேடிஸுக்கும் எல்லாத்துக்குமே ஜென்ஸுக்கும் இருக்குது. அதே மாதிரி JBL Bluetooth speaker, நிறைய குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம ட்ராவல் டைம்லாம் ட்ரெக்கிங் போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கரை யூஸ் பண்ணிக்கிறலாம். சின்ன சின்ன ரூம்லலாம் யூஸ் பண்ணும்போது சவுண்டு பயங்கரமாக இருக்கும். ஸ்க்ரீனில் எல்இடி பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லைட்டரு. இந்த பட்ஸை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம நார்மலாக பிராண்டட் வாங்கி யூஸ் பண்ணாதவங்களாம் வந்து இந்த மாதிரி பட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். தொலைஞ்சிரும்னு பயப்பட தேவையில்லை. கம்மியான ப்ரைஸஸில் குவாலிட்டியாகவே கிடைக்கும். அவசர ஆத்திரத்துக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பட்ஸு யூஸ் ஆகும். எல்இடி லைட்டு வந்து இது லேசர் லைட்டு, பென் லைட்டு எப்படி டிசைன்ஸாக இருக்குன்னு பாருங்கள். எஃபெக்டிவாக பார்ட்டிக்கு இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லேசர் லைட்டு பென்னு சின்னதாக இருக்குது, அதோட எஃபெக்ட்டு எவ்வளோ பெருசாக வந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க.
இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கக்கூடிய நிறைய கலரிங் லைட் பல்பெல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு அந்த மாதிரிலாம் வருதுன்னா வீட்டுக்கு நம்ம வீட்டிலையே நம்ம நார்மலாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 159க்கு செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு இந்த எக்ஸ்போவில் போட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்போ 2 மாதம் வரைக்கும் இந்த இடத்துல தாங்க இருக்கும். மார்னிங் 8 ஓ கிளாக்கில் ஸ்டார்ட் ஆகி நைட்டு 10 ஓ கிளாக் வரைக்குமே ஓப்பனில் இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம மதுரை சர்வேயர் காலனி ஏரியாவில் தேவதாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு பில்டிங்குங்க வசந்த் வினோதன் மஹால்னு இருக்குது. தங்கராஜ் நகர்னு என்ட்ரன்ஸில் போர்டு வச்சுருப்பாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்டை நேரில் போய் விசிட் பண்ணி தாராளமாக பர்ச்சேஸை போட்டுக்கோங்க. எக்கச்சக்கமான குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக கிட்ஸை கூட்டிகிட்டு போயிடாதீங்க, பல்காக பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளோ ப்ராடக்ட்டு ஒர்த்தாகவே இருக்குங்க. இந்த ஷாப் அடுத்து எங்கெல்லாம் லொக்கேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களோட ஏரியாவை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமான எந்த ஏரியாவுக்கு நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த இடத்துல இந்த ஷாப் லொக்கேட் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் அடுத்தடுத்து எந்தெந்த கடையில் எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகும். இந்த ஷாப் டைரக்ட் விசிட் ஷாப் மட்டும்தான், ஆன்லைன் சேல்ஸு கிடையாது. டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். 2 மாதம் இருக்கனால நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக இந்த ஷாப்புக்கு நேரில் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம்.